ஹாய், என் பேரு Dora.
நாங்க தான் இவளோட ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களை நான் விളിச்சவே இல்ல.
அதுக்கு நாங்க இல்லாத உனக்கு கதையே இல்ல.
இவங்க தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா சரி, பறந்தலடைக்கு ஒரு அடி கொடுத்து ஆட்டுல தூக்கி எறி ஒன்னு அரை குறையா வந்து நிக்கும். சட்டியால ஒழுங்கா.
சும்மா இரு, அவ என்னதான் நம்மளுக்கு சம்பளமே கிட்டான்.
சரி, எங்க போனேன்னு?
வழக்கம் போலதான்.
உரிமையோகா பாபு.
ஓ.
காலத்தே ஒரு சைடு குத்துனது போல இருக்கு. எட்டியா காப்பி.
அவன் உள்ள அம்புடு உருளைக்கிழங்களையும் வாரி தின்னணும்.
அந்த வலி தோள் பட்டையோட வலி எடுக்குது.
சொல்லி ஒண்ணு கேட்கறது கிடையாது. அத்தா, போய் போய் உருளைக்கிழங்கு கேஸ் தான். ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. போய் எழும்பு. போய் என்னத்த போய் ஹே வச்சுட்டு எழும்பு.
ஏய், அதோ ஒருத்தர் ஏதோ விழுந்து கிடக்குறது உங்க கண்ணுக்கு தெரியுதா?
அவன் கொஞ்ச நேரம் கழிச்சு எழுச்சு போவான்.
அவங்களுக்கு நம்மளோட உதவி தேவை.
இது உள்ளதுதானே, நடக்கியதானே, வா போ.
ஓ அத்தா, எழும்பு. என் மகளே, மூச்சு முட்டி தக முட்டு வந்து கீழே விழுந்தார்ல, என்னன்னு தெரியல. வா, வா.
அக்கா, உங்க புருஷனுக்கு என்னாச்சு?
அத்தா, தக முட்டு வந்துட்டு தக முட்டு.
அதே தான் தெளிவா சொல்லி நான் மூச்சு முட்டுதுன்னு.
இவங்களோட புருஷனுக்கு உதவி தேவை. அதுக்காக நாம என்ன பண்ணணும்?
ஆக்சிஜன் இருக்குல்ல?
அப்படின்னா இவங்க புருஷனுக்கு ஆக்சிஜன் மாஸ்க் தேவை.
ஆக்சியா ஆக்சியா எடுக்க எடுப்புல எடுப்புல.
இவரோட புருஷனுக்கு ஆக்சிஜன் மாஸ்க் எடுத்து கொடுக்கறதுக்கு நீங்க எங்களுக்கு உதவி பண்றீங்களா?
மாப்பிள்ளை கொண்டு போடுவாங்க. சீக்கிரம் எடுக்கட்டி. அத்தா, ஒண்ணு பேடிச்சாங்க, பேடிச்சாங்க.
கிடக்காரு, இவன் நடந்த அழகு பாய். எங்க?
ஏய், இந்த அறையில இருக்கு.
அது 10.
பேடிச்சாங்க பேடிச்சாங்க, நான் இருக்கேன் இருக்கேன்.
வைங்க வைங்க.
வைங்க வைங்க வைங்க. ஆக்சிஜன் வச்சாச்சு வச்சாச்சு அத்தா வச்சாச்சு. அத்தாய் அத்தாய் அத்தாய், கொண்டு போட்டு என்ன செஞ்ச?
என்னாச்சு?
முடிஞ்சு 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 முடிஞ்சு. கடவுளே, கொண்டு போட்டாளே. கூட என்ன டீ எடுத்து வச்ச?
இவங்களோட புருஷன் இறந்தது உங்க கண்ணுக்கு தெரியுதா?
என்ன தெரியும் மாப்பிள்ளை குடுத்தியா? என்ன என்ன
ஆக்சிஜன் மாஸ்க் தான் கொடுத்தோம்.
இதையா குடுத்தியா?
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
இவளும் செத்தாரே.
ஐயோ குள்ளநரி!
நாய்.
ஐயோ குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது.
ஐயோ குள்ளநரி!
நான் மோட்டிச்சேனா? ஏன்னா சாணத்தை மோட்டிச்சுண்டு.
உனக்கு சாதனமா?
ஏன்னா சாணம் தான்.